மனிதர்களாகிய நமது கண்களுக்கு தெரியாத ஆவிக்குரிய உலகம் ஒன்று இருக்கின்றது. அதில் குறிப்பாக தேவதூதர்களை பற்றி அறிய பலருக்கும் ஆர்வம் இருக்கின்றது. குறிப்பாக வித்தியாசமான வினோதமான நான்கு முகங்கள் கொண்ட கேருபீன்கள் என்று அழைக்கப்படுகின்ற தேவதூதர்கள் பற்றி தெரியுமா? மனுஷ முகம், சிங்க முகம், எருது முகம், கழுகு முகம் என்று இந்த நான்கு முகங்களையும் ஒன்றாக கொண்ட கேருபீன்கள் எப்படி இருக்கும்? இதன் வேலை என்ன? எப்படி நகரும்? எப்படி இதன் இரைச்சல் இருக்கும் என்று பல சுவாரஸ்யமான தகவல்களை, உங்களை ஆச்சரியப்படுத்தும் தகவல்களை வசன ஆதாரங்களோடு விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த நான்கு முகமுடைய கேருபீன்களை ஏசாயா தீர்க்கதரிசி பார்த்தார், எசேக்கியேல் தீர்க்கதரிசியும் பார்த்தார். ஆதியிலே ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்ததினால் ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்களை துரத்திவிட்டு கர்த்தர் ஜீவ விருட்சத்தை பாதுகாக்கும்படியாக கேருபீன்களை வைத்தார் என்று ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்களில் பார்க்கின்றோம். இந்த வானசேனைகளாகிய கேருபீன்கள் பற்றி வேதாகமம் நமக்கு அதிகமாக சொல்கின்றது. அநேக நூற்றாண்டுகளுக்கு பிறகு எசேக்கியேல் தீர்க்கதரிசி தேவனை குறித்து கண்ட தரிசனத்திற்கு பிறகு குறிப்பிட்ட இந்த கேருபீன்கள் என்று அழைக்கப்படுகின்ற தேவதூதர்களை அவர் பார்க்க துவங்கினார். அவர் சொல்கின்றார், இதோ கேருபீன்களுடைய தலைக்கு மேல் இருந்த மண்டலத்தில் இந்திரநீல ரத்தினம் போன்ற சிங்காசன சாயலான ஒரு தோற்றத்தை கண்டேன். அது அவைகளுக்கு மேல் காணப்பட்டது என்று எசேக்கியேல் பத்து ஒன்று வசனத்தில் அவர் விவரிக்கின்றார். அதே அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தில் அவைகளில் ஒவ்வொன்றுக்கு நாலு முகமும் ஒவ்வொன்றுக்கு நாலு செட்டைகளும் இருந்தது. அவைகளுடைய செட்டைகளின் கீழ் மனுஷ கைகளின் சாயல் இருந்தது என்று அவர் விவரிப்பதை பார்க்கின்றோம். சேராபீன்கள் என்று அழைக்கப்படுகின்ற தேவதூதர்களுக்கு ஆறு செட்டைகள் இருந்தது. ஆனால் நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கேருபீன்கள் என்கின்ற தேவதூதர்களுக்கு நான்கு செட்டைகள் மாத்திரமே இருக்கின்றது. ஆனால் வித்தியாசமான ஒரு காரியம் என்னவென்றால் ஒவ்வொரு கேருபீனுக்கும் நான்கு முகங்கள் இருந்தது. இந்த தரிசனத்தில் என்ன நடந்தது என்று கண்டுபிடிப்பதற்கு எசேக்கியேல் முதலாம் அதிகாரத்தை நாம் பார்க்க வேண்டும். முதலாவதாக புயல் காற்றிலிருந்து வந்த கேருபீன்கள் பற்றி பார்க்கலாம். முப்பதாம் வருஷம் நாலாம் மாதம் ஐந்தாம் தேதியிலே நான் கேபார் நதி அண்டையிலே சிறைப்பட்டவர்கள் நடுவில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், வானங்கள் திறக்கப்பட நான் தேவ தரிசனங்களை கண்டேன். அது யோயாக்கின் ராஜாவுடைய சிறையிருப்பின் ஐந்தாம் வருஷமாக இருந்தது. அந்த ஐந்தாம் தேதியிலே கல்தேயர் தேசத்தில் இருக்கின்ற கேபார் நதியண்டையிலே பூசி எனும் ஆசாரியனுடைய குமாரனாகி எசேக்கியேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மீது அமர்ந்தது. இதோ வடக்கே இருந்து புசல் காற்றும் பெரிய மேகமும் அதோடே கலந்த அக்கினியும் வர கண்டேன். அதை சுற்றிலும் பிரகாசமும் அதன் நடுவில் அக்கினிக்குள்ளிருந்து விளங்கிய சொகுசாவின் நிறமும் உண்டாயிருந்தது.
வடக்கிலிருந்து சூறாவளியை போன்ற காற்று வந்தது. அந்த புயல் காற்றில் அக்கினியும் மேகமும் கலந்து தீர்க்கதரிசியை நோக்கி வந்தது. அடுத்து திகில் ஊட்டும் செயல் நடந்தது. அதன் நடுவிலிருந்து நான்கு ஜீவன்கள் தோன்றின. அவைகளின் சாயல் மனுஷ சாயலாக இருந்தது. அவைகளில் ஒவ்வொன்றுக்கும் நன்னான்கு செட்டைகளும் இருந்தது. இங்கு எசேக்கியேல் முதலாம் அதிகாரத்தில் ஜீவன்கள் என்றும் பத்தாம் அதிகாரத்தில் இவைகள் கேருபீன்கள் என்று குறிப்பிட்டிருப்பதையும் நாம் பார்க்க முடியும். இவை இரண்டுமே ஒன்றுதான். ஒவ்வொன்றுக்கும் நான்கு முகங்களும் நான்கு செட்டைகளும் இருந்தன. அவைகளுடைய கால்கள் நிமிர்ந்த கால்களாக இருந்தன. அவைகளுடைய உள்ளங்கால்கள் கன்றுக்குட்டியின் உள்ளங்கால்களுக்கு ஒப்பாக இருந்தது. அவைகள் துலக்கப்பட்ட வெண்கலத்தின் வருணமாய் மின்னிக் கொண்டிருந்தது என்று எசேக்கியேல் ஒன்னு ஏழு வசனம் சொல்கின்றது. இந்த உருவங்கள் பிரகாசமாக இருந்ததாம். அதுபோக அவைகளுடைய செட்டைகளின் கீழ் அவைகளின் நாலு பக்கங்களிலும் மனுஷ கைகள் இருந்தது என்று பார்க்கின்றோம். அவைகள் ஒவ்வொன்றின் செட்டைகளும் மற்றதின் செட்டைகளோட சேர்ந்திருந்தது. அவைகள் செல்லுகையில் திரும்பாமல் ஒவ்வொன்றும் தன் தன் திசைக்கு நேர்முகமாக சென்றது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படியாக தங்களுக்கென்று குறிப்பிட்ட வேலையை அவைகள் ஒற்றுமையாக செய்தது என்று வாசிக்கின்றோம். அடுத்ததாக நான்கு முகங்கள் பற்றி பார்க்கலாம். இப்போது பிரிக்க முடியாதபடி ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்கின்ற தேவதூதரின் வரிசையை ஒரு நிமிடம் உங்கள் மனக்கண்களில் நிறுத்துங்கள். ஒருவர் எங்கே போனாலும் எல்லாரும் ஒன்றாக போகின்றனர். இந்த கேருபீன்கள் ஜீவ விருட்சத்தை காவல் செய்து கொண்டிருந்ததை ஆதாம் பார்த்திருக்கின்றார். ஆதாம் மற்றும் ஏவாளை தவிர எந்த மனிதரும் ஒருபோதும் இந்த கேருபீன்களை பார்த்ததில்லை. அதற்கு பிறகு எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் தரிசனத்தில் நான்கு முகமுடைய கேருபீன்களின் வரிசை ஒன்றாக முன்னோக்கி நடப்பதை பார்க்கின்றோம். இந்த நான்கு முகங்கள் என்ன? எசேக்கியேல் ஒன்னு பத்து சொல்கின்றது, அவைகளுடைய முகங்களின் சாயலாவது வலது பக்கத்தில் நாலு மனுஷ முகமும் சிங்க முகமும், இடது பக்கத்தில் நாலு எருது முகமும் கழுகு முகமுமாக இருந்தது என்று. இந்த கேருபீன்களின் நான்கு முகங்கள் எதை வெளிப்படுத்துகின்றது தெரியுமா? நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகின்றது. ஆம், மனித முகம் இயேசுவின் மனித தன்மையையும், சிங்க முகம் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தையும், எருது முகம் சிலுவையில் இயேசு செய்த தியாகத்தையும், கழுகு முகம் அவருடைய தெய்வீகத்தையும் குறிக்கின்றது. இது ஆச்சரியமாக இருந்தாலும் இன்னும் சற்று விஷயங்களை பார்க்கலாம். எசேக்கியேல் ஒன்னு பதினொன்னு வசனத்தின்படி அவைகளுடைய முகங்கள் இப்படி இருக்க அவைகளுடைய செட்டைகள் மேலே பிரிந்திருந்தன. ஒவ்வொன்றுக்கும் உள்ள இரண்டிரண்டு செட்டைகள் ஒன்றோடொன்று சேர்ந்திருந்தன. மற்ற இரண்டிரண்டு செட்டைகள் அவைகளின் உடல்களை மூடியிருந்தது. இப்படியாக மனிதன், சிங்கம், எருது, கழுகு ஆகிய நான்கு முகங்களை கொண்ட இந்த தூதர்கள் அவர்களுடைய மேல் செட்டைகள் இணைக்கப்பட்ட நிலையில் முன்னோக்கி அவைகள் ஒன்றாக நடப்பதை நாம் கற்பனையில் பார்க்கும்போதே அல்லது இந்த வீடியோவில் பார்க்கும்போதே ஆச்சரியமாக இருக்கின்றது. இரண்டு செட்டைகளின் மூலம் அவர்களது உடல்களையும் அவர்கள் மூடிக்கொண்டனர். அடுத்து ஒரு முக்கியமான குறிப்பை நமது வேதாகமம் திட்டமாக சொல்கின்றது.
ஆவி போக வேண்டும் என்றிருந்த எவ்விடத்துக்கும் அவைகள் போயின. போகையில் அவைகள் திரும்பி பார்க்கவில்லை என்று எசேக்கியேல் ஒன்று பனிரெண்டில் வாசிக்கின்றோம். அதாவது கேருபீன்கள் பரிசுத்த ஆவியை எப்போதும் தொடர்ந்து சென்றனர் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக மின்னலை போல வந்த இந்த கேருபீன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த ஜீவன்களை பற்றிய விளக்கம் நம் கற்பனையை தூண்டுகின்றதல்லவா? ஜீவன்களுடைய சாயல் எப்படி இருந்ததென்றால் அவைகள் எரிகின்ற அக்கினி தழலின் தோற்றமும் தீவர்த்திகளின் தோற்றமுமாக இருந்தது. இந்த அக்கினி ஜீவன்களுக்குள்ளே உலாவி பிரகாசம் இருந்தது. அந்த அக்கினி ஜீவன்களுக்குள்ளே உலாவி பிரகாசமாக இருந்தது. அக்கினியிலிருந்து மின்னல் புறப்பட்டது. அந்த ஜீவன்கள் மின்னலின் தோற்றம் போல ஓடித் திரிந்தன என்று எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனம் நமக்கு சொல்கின்றது. இந்த கேருபீன்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டிருந்தாலும் அவை முன்னும் பின்னுமாக மிக வேகமாக ஒன்றாக நகர்ந்தது என்று பார்க்கின்றோம். சேராபீன்கள் என்கின்ற தேவதூதர்கள் வெள்ளை உடைகளை உடுத்தியிருந்தனர். ஆனால் நாம் பார்க்கின்ற இந்த கேருபீன்கள் அப்படியல்ல. கேருபீன்கள் பற்றி எரிகின்ற நெருப்பை போல நிறமுடையவர்களாக இருந்தனர். அடுத்ததாக சக்கரங்களுக்குள் சக்கரங்கள் என்பது பற்றி பார்க்கலாம். இருபதாம் வசனத்தில் கேருபீன்களின் வேலை என்பது ஆவியினால் நடத்தப்படும் வேலை என்று மீண்டும் சொல்லப்படுகின்றது. ஆவி போக வேண்டும் என்றிருந்த எவ்விடத்திற்கும் அவைகள் போயின. அவ்விடத்திற்கு அவைகளின் ஆவியும் போக வேண்டும் என்றிருந்தது. சக்கரங்களும் அவைகளின் அருகே எழும்பின. ஜீவனுடைய ஆவி சக்கரங்களில் இருந்தது என்று ஒன்னு இருபது வசனத்தில் பார்க்கின்றோம். இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்ற சக்கரங்களை சிலர் பறக்கும் தட்டு என்று அர்த்தப்படுத்துகின்றனர். ஆனால் அது தவறு. இந்த கேருபீன்கள் அக்கினி சக்கரங்களில்தான் பயணம் செய்தனர். எசேக்கியேல் தீர்க்கதரிசி அந்த ஜீவன்களை பார்த்தபோது, இதோ பூமியில் ஜீவன்கள் அண்டையில் நான்கு முகங்களுடைய ஒரு சக்கரத்தை கண்டேன். சக்கரங்களின் ரூபமும் அவைகளின் வேலையும் படிக பச்சை வருணமாக இருந்தது. அவைகள் நாளுக்கும் ஒரேவித சாயல் இருந்தது. அவைகளின் ரூபமும் அவைகளின் வேலையும் சக்கரத்திற்குள் சக்கரம் இருக்குமா போல் இருந்தது என்று எசேக்கியேல் ஒன்னு பதினைந்து பதினாறு வசனத்தில் பார்க்கின்றோம். ஒன்று வெளியிலும் ஒன்று உள்ளேயுமாக இரண்டு சக்கரங்கள் இருந்தன. அவைகளின் வட்டங்கள் பயங்கரப்படத்தக்க உயரமாக இருந்தன. அந்த நாலு வட்டங்களை சுற்றிலும் கண்கள் நிறைந்திருந்தது என்று எசேக்கியேல் ஒன்னு பதினெட்டு வசனத்தில் பார்க்கின்றோம். ஒரு சக்கரத்திற்குள்ளாக ஒரு சக்கரம், அந்த சக்கரங்களில் பல கண்களாக இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். நான்கு முகங்களை உடைய ஜீவன்கள் சுற்றிலும் கண்களால் நிறைந்திருந்தது. புதிய ஏற்பாட்டில் மூன்றாம் வானத்தில் நான் கண்டவைகளை என்னால் விவரிக்கவே முடியவில்லை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னதற்கு இதுதான் காரணம் என்று நம்புகின்றேன். ஏனென்றால் மனிதர்களாகிய நாம் இதற்கு முன் கண்டிராததும் மனித அறிவினால் எப்போதும் விளங்கிக் கொள்ள முடியாததும் ஆன இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை தேவன் உருவாக்கி வைத்திருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றதல்லவா?
சக்கரங்களுக்குள்ளும் கேருபீன்களுக்கும் இடையே சரீர பிரகாரமான மற்றும் ஆவிக்குரிய தொடர்பு இரண்டுமே இருக்கின்றது. எசேக்கியேல் ஒன்னு இருபத்தி ஒன்று வசனத்தில், அவைகள் செல்லும் போது இவைகளும் சென்றன, அவைகள் நிற்கும் போது இவைகளும் நின்றன, அவைகள் பூமியிலிருந்து எழும்பும்போது சக்கரங்களும் அவைகள் அருகே எழும்பின, ஜீவனுடைய ஆவி சக்கரங்களில் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஜீவனுடைய தலைகளின் மேல் பிரமிக்கத்தக்க வச்சிர பிரகாசமான ஒரு மண்டலம் இருந்தது. அது அவைகளுடைய தலைகளின் மேல் உயர விரிந்திருந்தது என்று எசேக்கியேல் ஒன்னு இருபத்தி ரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். ஒரு சாதாரணமான நம்மை போன்ற ஒரு மனிதன் தூதர்களை பற்றி இந்த விதமாக ஒரு போதும் சிந்திக்க மாட்டான் அல்லவா? எசேக்கியேல் ஒன்னு இருபத்தி மூணு வசனம் சொல்கின்றது, மண்டலத்தின் கீழ் அவைகளுடைய செட்டைகள் ஒன்றுக்கொன்று எதிர்நேராக விரிந்திருந்தன. தங்கள் தங்கள் உடல்களை மூடிக்கொண்டிருக்கின்ற இரண்டிரண்டு செட்டைகள் இரு பக்கத்திலும் இருக்கின்ற ஒவ்வொன்றுக்கும் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரத்தை நாம் படித்து பார்க்கும் போதே இது மனித அறிவிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. மனிதனால் கற்பனை செய்து பார்த்தாலும் கூட, ஒரு காட்சியாக பார்த்தாலும் கூட இதை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியவில்லையே என்று தோன்றுவது போல இருக்கின்றதல்லவா? அடுத்ததாக பெரும் இரைச்சல் பற்றி பார்க்கலாம். கேருபீன்கள் இப்படியாக முன்னால் சென்றபோது இதுவரை கேட்டிராத மாபெரும் இரைச்சலை எசேக்கியேல் தீர்க்கதரிசி கேட்கின்றார். தான் கண்ட காட்சியை ஒரு படம் போல அவர் விவரிப்பதை பார்க்கின்றோம். எசேக்கியேல் ஒன்னு இருபத்தி நாலு வசனத்தில், இந்த கேருபீன்கள் செல்லும் போது அவைகளுடைய செட்டைகளின் இரைச்சலை கேட்டேன். அது பெரு வெள்ளத்தின் இரைச்சல் போலவும் சர்வ வல்லவருடைய சத்தம் போலவும் ஒரு இராணுவத்தின் இரைச்சலுக்கு ஒத்த ஆரவாரத்தின் சத்தம் போலவும் இருந்தது என்று அவர் சொல்வதை பார்க்கின்றோம். நாம் ரோட்டில் டிராபிக்கில் சொல்லும்போது ஹாரன் சவுண்டே நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதுவரை கேட்டிராத மாபெரும் இரைச்சல் சத்தத்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசி கேட்கின்றார். நீங்கள் உலகில் மிகப்பெரிய அதிசயமான பெரும் இரைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நயாகரா வீழ்ச்சியை பார்த்திருக்கின்றீர்களா? இந்த மாபெரும் நீர்வீழ்ச்சியான நயாகரா இரைச்சலை கேட்டிருக்கின்றீர்களா? இல்லையென்றால் நமது தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியின் சத்தத்தை கேட்டிருக்கின்றீர்களா? இந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து வருகின்ற இரைச்சலை போலவே இந்த கேருபீன்களின் செட்டைகளின் இரைச்சல் நயாகரா நீர்வீழ்ச்சியைப் போல தேவனை போற்றி பாடுகின்ற, சேர்ந்து பாடுகின்ற பாடல் போல இருந்ததற்கு கேருபீன்களின் மிக பெரிய எண்ணிக்கைதான் காரணம். இப்படி அதிகமாக கேருபீன்கள் ஒன்றாக தேவனை துதித்து பாடும்போது இங்கு மாபெரும் இரைச்சல் கேட்டது. இந்த கேருபீன்கள் நின்று அதன் செட்டைகளை தளர விட்டிருக்கையில் இரைச்சல் நின்று போனதாம்.
இந்த கேருபீன்களின் தலைக்கு மேலாக ஒரு சத்தத்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசி கேட்கின்றார். எசேக்கியேல் ஒன்னு இருபத்தி ஆறு வசனத்தில் நீல ரத்தினம் போன்ற ஒரு சிங்காசனத்தை அவர் பார்க்கின்றார். அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல் மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயலும் இருந்தது என்று அவர் எழுதுகின்றார். என்ன ஒரு மகத்துவமான காட்சி அல்லவா? மேல் செட்டைகள் இணைக்கப்பட்டும் கீழுள்ள செட்டைகள் உடம்பை மூடிக்கொண்டும் அக்கினி சக்கரங்களின் மேல் நின்று கொண்டு எல்லா திசைகளிலும் பார்க்கக்கூடிய கண்களை கொண்ட ஆயிரக்கணக்கான கேருபீன்கள் என்று அழைக்கப்படுகின்ற தேவதூதர்கள் வரிசை வரிசையாக நின்று கொண்டு ஆண்டவரை துதித்து பாடிக்கொண்டிருப்பதை எசேக்கியேல் தீர்க்கதரிசி பார்த்திருக்கின்றார். இப்படி அவர் பார்த்த இந்த காட்சிக்கு மேலாக சர்வ வல்லமையுள்ள தேவன் வீற்றிருப்பதை பார்க்கின்றார். அந்த காட்சி எவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்திருக்கும் அல்லவா? இந்த வானலோக ஜீவன்களாகிய கேருபீன்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன? இந்த கேருபீன்கள் தேவனின் அற்புத மகிமையை சுமந்து நிற்பதை நாம் பார்க்கின்றோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி தரிசனத்தில் கண்ட இந்த காட்சிகளை ஒரு நாள் நாமும் இந்த காட்சிகளை நேரடியாக பார்க்க போகின்றோம். சர்வ வல்லமையுள்ள தேவனை சந்திக்கும் அந்த தருணம் எப்படி இருக்கும் என்று நினைத்தாலே புல் அரிக்கின்றது. நீங்கள் முதன்முறையாக தேவனை முகமுகமாக நேரில் பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீர்கள்? தேவனிடம் முதன்முறையாக என்ன பேசுவீர்கள்? தேவனிடம் என்ன கேட்பீர்கள் என்பதை கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போது இந்த ஆச்சரியப்படும் விதத்தில் உருவாக்கப்பட்ட இந்த கேருபீன்கள் என்கின்ற தேவதூதர்களை பற்றி உங்களுக்கு ஒரு சந்தேகம் தீர்ந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனால் இப்படிப்பட்ட தேவதூதர்களை விட மனிதர்களாகிய நாம் தான் சிருஷ்டிப்பில் உயர்ந்தவர்கள் என்று தேவன் நம்மை குறித்து சொல்கின்றார். ஆம், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த ஆதரவை கொடுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம வரலாற்று பின்னணி தகவல்களையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.